அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது சாப்பிடுவதற்கு முன் அன்னத்தை பார்த்து சொல்ல வேண்டிய ஸ்லோகம். வாருங்கள். ப்ரஹ்மார்பணம் ப்ரஹ்மஹவிஹி ப்ரஹ்மாக்னௌ ப்ரஹ்மணாஹுதம் ப்ரஹ்மைவ தேன கந்தவ்யம் ப்ரஹ்ம கர்ம ஸமாதினா. ஓம் ப்ரஹ்மார்பணம் ப்ரஹ்மஹவிஹி ப்ரஹ்மாக்னௌ ப்ரஹ்மணாஹுதம் ப்ரஹ்மைவ தேன கந்தவ்யம் ப்ரஹ்ம கர்ம ஸமாதினா. ஓம் ப்ரஹ்மார்பணம் ப்ரஹ்மஹவிஹி ப்ரஹ்மாக்னௌ ப்ரஹ்மணாஹுதம் ப்ரஹ்மைவ தேன கந்தவ்யம் ப்ரஹ்ம கர்ம ஸமாதினா. நமக்கு உள்ளே இருக்கின்ற இறைசக்தி தான் இந்த வேளை இந்த உணவு நமக்கு கிடைக்கும்படியாக அனுகிரகம் செய்திருக்கிறது என்ற நினைப்போடு இது நம் உடலில் ஒட்டும்படியாகவும் சித்தத்தை சுத்தம் செய்யும்படியாகவும் அதுதான் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திப்பதாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இதனை சாப்பிடுவதற்கு முன் தினமும் கூறி இறைவனை வழிபடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.